நாம் தங்க தாலி சறடு சங்கிலியை அணிந்திருந்தாலும், மஞ்சள் நூலால் இணைக்கப்பட்டிருந்தாலும், அல்லது மஞ்சள் நூலை மட்டுமே தாலி சறடு என்று அணிந்திருந்தாலும் பின்வரும் புள்ளிகள் பொருந்தும். நீங்கள் எந்த நல்ல நாளிலும் மாற்றலாம். ஆனால் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை அல்ல. நல்ல நேரத்தில் இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன் செய்யுங்கள். அது ராகு காலம், ஏமகண்டம் நேரங்களில் இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும். அந்த நாள் கரிநாள் அல்லது மரண யோக நாளாக இருக்கக்கூடாது. அன்றைய தினம் வளர்பிறை நாளாக இருக்க வேண்டும். தேய்பிறை திளமாக இருக்கக்கூடாது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்திற்கு இடைப்பட்ட எந்த நாளிலும் அந்த நேரத்தில் மாதவீடாய் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மாற்றும்போது அதை அப்படியே நீக்க வேண்டாம். முதலில் ஒரு மஞ்சள் துண்டை தனி தாலி நூலில் கட்டி ஒரு தாலியை அகற்றும் முன் அதை நீங்களே கட்டிக்கொள்ளுங்கள். பின்னர் அசல் தாலியை அகற்றி புதிய நூல் மூலம் அனைத்து பொருட்களையும் ஒரே வரிசையில் செய்து அணியவும். இதை அணிந்தவுடன் மஞ்சள் மஞ்சள் கொண்டு நூலை அகற்றலாம். தாலி மற்றும் முடிச்சுகளுக்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் வைக்கவும். நீங்கள் ஒரு முறை உட்கார்ந்தால் இடையில் எழுந்திருக்க வேண்டாம். முடித்துவிட்டு எழுந்திருக்க வேண்டும். கரீஸ் மற்றும் அழுக்குகளை அகற்ற முப்பத்து நான்கு நாட்களுக்கு ஒருமுறை ஷாம்பூவுடன் கழுவவும். முப்பத்து நான்கு நாட்களுக்கு ஒருமுறை ஷிகாகாய் பொடியை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நாளும் இவ்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் மாற்று நாளிலாவது மஞ்சனை பயன்படுத்துங்கள்.